ஊர் வேளச்சேரி சென்னையில் அங்காளபரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மாசி மாத திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. 8ஆம் தேதி அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் பந்தக்கால் நட்டினார்கள். 15ஆம் தேதி பால்குடம் எடுத்தார்கள். 16ஆம் தேதி அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பான அலங்காரம் அபிஷேகம் செய்யப்பட்டது. மாலை 4 மணிக்கு மயான கொள்ளையில் சூறை முடித்து ஆலயம் வந்தவுடன் பேச்சியம்மனுக்கு கும்பம் படைத்து நிகழ்ச்சி நடைபெற்றது. 17ஆம் தேதி மாலை 6 மணிக்கு அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் காண்போம். மயான கொள்ளை என்பது தமிழகத்தில் மாசி மாதம் அமாவாசை அன்று அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில்களில் கொண்டாடப்படும் ஒரு பழமையான நாட்டுப்புற திருவிழாவாகும். சிவனுக்கு பாப விமோச்சனம் கிடைத்த நிகழ்வை திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. பிரம்மனின் 5 தலைகளில் ஒன்றை கொய்து சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பற்றி கொண்டது. அந்த பிரம்மம் கபாலம் சிவனின் கையில் ஒட்டி கொண்டு அவர் பெறும் உணவை தானே உண்டு சிவனை பட்டினி போட்டது. விஷ்ணுவின் ஆலோசனையின்படி பார்வதி தேவி அங்காளம்மனாக சுடுகாட்டில் இரத்தம் கலந்த சாதத்தை பரப்பினார். உணவின் சுவையால் கவரப்பட்ட கபாலம் சிவனின் கையை விட்டு இறங்கி அதை புசிக்க தொடங்கியது. கபாலம் கீழே இறங்கியதும் அம்மன் விஸ்வரூபம் எடுத்து தனது காலால் அதை மிதித்து மண்ணுக்குள் அழுத்தி அழித்தார். சிவனை இந்த துன்பத்திலிருந்து விடுவித்த இந்த நிகழ்வே மயான கொள்ளை என்று கொண்டாடப்படுகிறது. புராணங்களின்படி பிரம்மனுக்கு சிவனைப் போலவே 5 தலைகள் இருந்தன. இதனால் பார்வதி தேவி பலமுறை பிரம்மனை தன் கணவர் என்று நினைத்து குழப்பமடைந்தார். இந்த குழப்பத்தை தீர்க்கவும் பிரம்மனின் அகந்தையை அடக்கவும் சிவன் அவனது ஒரு தலையை கொய்தார். பாவாடைராயன் துணை. மயான கொள்ளை ஊர்வலத்தின் போது அம்மனுடன் பாவாடைராயன் அங்காளம்மனின் காவல் தெய்வம் சிலையும் கொண்டு செல்லப்படும். இவர் அம்மனுக்கு துணையாக சென்று அரக்கர்களை அழிக்க உதவியதாக கூறப்படுகிறது. மண்ணால் உருவம். சுடுகாட்டில் மண்ணால் செய்யப்படும் உருவம் மயானசூரன் அல்லது பிரம்மா என்று அழைக்கப்படுகிறது. அம்மன் அந்த உருவத்தை மிதித்து அழிப்பது தீய சக்திகளை அழிப்பதை குறிக்கிறது. மேல்மலையனூர் அம்மன் அங்காளம்மன் கோயில் விழுப்புரம். இதுவே மயான கொள்ளை விழாவின் தலைமையிடமாக கருதப்படுகிறது. இங்கு அம்மன் புற்று வடிவில் அருள்பாலிக்கிறார். பெரும்பாலான கோயில்களில் மாசி மாத அமாவாசை அன்று மதியம் அல்லது மாலை வேளையில் இந்த ஊர்வலம் நடைபெறும். பலி பூஜையின் முக்கியத்துவம் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற்றியதற்காகவோ அல்லது தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு பெறவோ ஆடு மற்றும் கோழிகளை பலியிட்டு நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். ஆக்ரோஷமாக இருக்கும் அங்காளம்மனை காளியின் வடிவமாக இருப்பவளை சாந்தப்படுத்தவும் அசுரர்களை அழித்த வெற்றியை நினைவு கூறவும் இந்த இரத்த பலி கொடுக்கப்படுகிறது. சுடுகாட்டில் amman ஊர்வலம் வரும்போது அங்குள்ள பலிபீடத்திலோ அல்லது திறந்த வெளியிலோ ஆடு கோழிகள் பலியிடப்படுகின்றன. amman வேடமிட்ட பக்தர்கள், சாமி வந்தவர்கள் உயிருள்ள கோழிகளை கடித்தும் அல்லது அவற்றின் இரத்தத்தை குடித்தும் தங்கள் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துவார்கள். இது அம்மனின் அசுரர்களை அழிப்பதை குறிக்கும் ஒரு குறியீடாக கருதப்படுகிறது. சில பகுதிகளில் நூற்றுக்கணக்கான ஆடுகள் மற்றும் கோழிகள் ஒரே நேரத்தில் பலியிடப்பட்டு அந்த இரத்தம் நிலத்தில் தெளிக்கப்படுகிறது. பலி பூஜைக்கு மாற்றாக அல்லது அதனுடன் சேர்ந்து சூறையிடுதல் என்ற முறையும் பின்பற்றப்படுகிறது. இதில் சாதம், தானியங்கள், பழங்கள் மற்றும் காய்கறிகள் கலந்து சுடுகாட்டில் தூவப்படுகின்றன. அது அங்குள்ள ஆன்மாக்களுக்கு உணவளிப்பதாக நம்பப்படுகிறது. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனந்தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
யார் வந்து வந்துட்டாங்க. இரு, இரு. அங்காளம்மா வந்துக்கிறாளே, அவ எதுக்கு வந்துக்கிறா தெரியுமா? அம்மா, உனக்கு வேப்பிலையா பூங்கரகம், உனக்கு வீதி விளையாடுதம்மா, உனக்கு தங்கத்தார பூங்கரகம், நீ தனித்து வர வேணும் அம்மா. எங்க அம்மா எதை எடுக்க வரா? வேப்பிலையா.